jyothika எவ்வளோ பெரிய நடிகை அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. jyothika suriyaவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தமிழ் இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியே போயிட்டாங்க. படங்கள் எதுவும் நடிக்கிறதே இல்லை. இதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பட் jyothikaவோட கெரியருக்கு எண்டு கார்டு போட்டதே suriyaவோட அப்பாவான சிவகுமார் தான் அப்படின்ற ஒரு பேச்சு 15 வருஷத்துக்கு மேல தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள போய்கிட்டே இருக்கு. என்னடா இது ரொம்ப வருஷமா இதே பேச்சு போயிட்டு இருக்கே அப்படின்னு காண்டான jyothikaவே இதை பத்தி ஓப்பனா ஒரு டாக் விட்டுருக்காங்க. தமிழ் சினிமால இது வரைக்கும் எத்தனையோ நடிகைகள் வந்துட்டு போயிருக்கலாம். ஆனா சில நடிகைகள் மட்டும்தான் எப்பவுமே நம்மளோட மனசுல இருப்பாங்க. சில கேரக்டர்ஸ் எப்பவுமே நம்மளோட மனசை விட்டு போகவே செய்யாது. அது மட்டும் இல்ல, சில ரோல்ஸை சில நடிகைகளால மட்டும்தான் பண்ண முடியும். அதுல ஒருத்தங்க தான் jyothika. jyothika பண்ண சந்திரமுகி கேரக்டரை நம்மளோட தமிழ் சினிமால பண்றதுக்கு இன்னொரு ஆள் இன்னைக்கு வர வந்ததே இல்லை. தமிழ் சினிமால 2000 காலகட்டத்துல தவிர்க்கவே முடியாத ஒரு முக்கியமான கதாநாயகியா இருந்தவங்க தான் jyothika. கிட்டத்தட்ட சினிமாவையே ஆட்டி படைச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அஜித், விஜய், ரஜினி, கமல்னு எல்லா முன்னணி நடிகர்களோடையும் சேர்ந்து நடிச்சவங்க jyothika. அதுக்கப்புறமா அவங்க suriyaவை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாண வாழ்க்கையும் அவங்க ஜாலியா என்ஜாய் பண்ணதா செஞ்சாங்க. இவர்களுக்கு அழகான ஒரு மகனும் மகளும் இருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறமா jyothika கொஞ்ச காலம் நடிக்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல ஆரம்பிச்சது தாங்க இந்த வதந்தி பேச்சு. அவங்க நடிக்காம போனதுக்கு காரணமே சிவகுமார் தான் அப்படின்னு அவங்க முடிவே பண்ணாங்க. நெட்டிசன்கள்லாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, திருமணத்திற்கு முன்பாவே, அதாவது அவங்க லவ் பண்ணிட்டு இருக்கிற டைம்லயே சிவகுமாருக்கு இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது சுத்தமா பிடிக்கல. சிவகுமார் சிவப்பு கொடி காட்டி வந்ததாகவும் jyothikaவுக்கும் சிவகுமாருக்கும் இடையே எப்பவுமே கருத்து வேறுபாடு இருந்துட்டே வந்ததாகவும் சொல்றாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே சிவகுமார் போட்ட கண்டிஷன் ஒன்னே ஒண்ணுதானா, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டீங்க, சரி கல்யாணம் பண்ணிக்கங்க, ஆனா கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா jyothika ஒரு ஹீரோயினா எந்த படத்துலயும் நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அந்த டைம்ல jyothikaவுக்கு இருந்த மார்க்கெட் வேற எந்த தமிழ் ஆக்ட்ரஸ்க்கும் இருந்தது கிடையாது. அப்படி இருந்த jyothika எப்படி ஹீரோயின் ரோல் பண்ணாம வேற ஒரு ரோல் பண்ண முடியும்? இந்த கருத்து வேறுபாடு காரணமாவே மும்பையில செட்டில் ஆனாங்க jyothika. இதுக்கு காரணமும் சிவகுமார் தான் அப்படின்ற ஒரு டாக்கும் அதிகமாவே இருக்கு. ரொம்ப வருஷமா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த jyothika ரொம்பவும் காண்டாகி சமீபத்துல அளித்த ஒரு பேட்டியில எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. கடைசியா jyothika மலையாள படமான காதல் தி கோர் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாங்க. அதுக்கு முழு சப்போர்ட் பண்ணது சிவகுமார் தான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எல்லாரையும் விட சிவகுமார் தான் எனக்கு பக்கபலமா இருந்திருக்காரு. நான் ஷூட்டிங் போயிட்டேன் அப்படின்னா வீடு, குழந்தைகள், கணவன், நம்மளோட மாமனார் மாமியார் இது எல்லாத்தையுமே மறந்துடணும். ஒன்லி ஆக்டிங் மட்டும்தான் மனசுல இருக்கணும். இந்த மாதிரியான எக்கச்சக்கமான அறிவுரைகளை அவர் எனக்கு கொடுப்பாரு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நடிக்காம போனதுக்கும் சிவகுமாருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. jyothika நடிக்கக்கூடிய படங்களோட இயக்குநர்களை சிவகுமார் கூப்பிட்டு பேசுவாராம். அவர் நடித்த எல்லா படங்களையும் குறிப்பிட்டு அவ்வப்போது பெருமைப்பட்டு கொள்வார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை கண்டிப்பா நான் தெளிவா சொல்லியே ஆகணும். நான் நடிச்ச நிறைய படங்களை இன்னைக்கு வரைக்கும் பார்த்து என்கிட்ட சொல்லி பெருமைப்படக்கூடிய நபர் தான் சிவகுமார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ உண்மையாவே jyothikaவோட கெரியருக்கு எண்டு கார்டு போட்டது யாரு தான்?